மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு அண்டா ஒரு குக்கர். சூப்பர் ஆளுகளை சூப்பர் மாடு, அருமையான மாடு, கயிறு வெட்டிவிட முடியல, சூப்பர் மாடுங்க. முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு அந்த மாடு அண்டா. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் ஐயப்பட்டி துறை வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் அருமையான மாடு, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ரோஜா பூ பிரைஸ் கேக்ஸ் புதுக்கோட்டை செந்தில்குமார் வன்னியனுடைய வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. வழங்கும் ஒரு அண்டா. பரணி கார்த்திகேயன் சேர்மன் வழங்கும் ஒரு அண்டாப்பா. வீரக்குடி நாடு செல்வ சரவணன் வாச்சர் மாடுப்பா. வன்னியன் விடுதி பன்னீர்செல்வம் வழங்கும் ஒரு அண்டா.
வயர்லெஸ் கொடுத்தாரு ப்ரோ, சொல்லிட்டு வந்திருப்பான்.
தொட்டு பாரு, ஏங்க கத்துறீங்க, நான் இங்கே தாங்க இருக்கேன். அருமையான வீரர் தம்பி, அற்புதமா பிடிச்சப்பட்ட வீரர் விட மாட்டோம். சூப்பர் வீரர். பாஜக மாவட்ட தலைவர் ஜெகதீஸ்வரன் சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காலை, வீரர் வெற்றி பெற்றார். வீரர் பன்னீர்செல்வம் மண்ணின் விடுதி வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது பாரு. பெருங்கலூர் பெரமர் கோயில் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், சூப்பர் வீரர். சார் சார் வண்டி எடுத்துருங்க சார். ஐயோ அப்பா. முருங்க கொள்ளை VR Karthik மாடு. ஒரு ஆளு மட்டும், ரெண்டு பேரும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துரு. அண்ணா டோக்கன் இருக்குல்ல, சூப்பர் அருமையான மாடு. அண்ணா பரிசு கொடுங்க கரெக்டானே. இந்த பாருங்க, எங்க இருந்து கேட்கிறாரு பாருங்க. இங்கிட்டு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஜஸ்ட் மிஸ் வெற்றி பெற்றது. போகல போகல, எப்ப கிளம்புங்கடா. அப்படி ராமன் மாடுப்பா, ராம நாய் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். பெருங்கலூர் ARS வன்னியன் விடுதி மாணிக்கத்துக்கு வந்து சன்ஸ் மாடுப்பா. சூப்பர் மாடு, ஒரு அண்ணாப்பா.